தினமும் கோபப்படுறோம். ஆனா அந்த கோபத்தை நாம் அன்றைக்கே எடுத்து விட வேண்டும். அதான் பவுல் சொல்லுவார், பவுலடிகள் எபேசியர் 4:26, சினம் கொள், கோபப்படு, பாவம் செய்யாதே. அப்படின்னா என்ன? பாவம் செய்யாமல் கோபப்பட முடியுமா? கண்டிப்பா முடியும். இயேசுக்கு கோபம் வந்துச்சா? வந்துச்சு. எல்லாருக்கும் கோபம் வரும். ஒரு நாளைக்கு 20 தடவை உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா நீங்க ஓகே, நீங்க நார்மல். ஆனால் பவுல் சொல்லுகிறார், சூரியன் மறைவதற்குள் அந்த கோபத்தை எடுத்து விடுங்கள். அதாவது உங்களுடைய சினம் தணியட்டும். இரவு நம்ம படுக்க போறதுக்கு முன்னாடி அந்த கோபத்தை வெளியே எடுத்து விட வேண்டும். எடுத்து விட்டுட்டா உடம்புல அந்த அமிலம் சுரக்காது, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கு புஸ்கு புஸ்குன்னு அடிக்கடி நிறைய கோபம் வருது அப்படின்னு. அதுலயும் ஒரு நல்ல செய்தி இருக்குதுங்க. யார் யாருக்கு கோபம் அதிகமாக இருக்கிறதோ உங்களுக்கு ஃப்ரீயா பேட்டரி சார்ஜ் ஆகுது. நீங்க ஒவ்வொரு முறை கோபப்படும் பொழுதும் அது சரியான முறையில் கோபப்பட்டு விட்டால் அது உங்களுடைய பேட்டரி சார்ஜ் ஆயிடுங்க. கல்லீரல் என்ற பேட்டரி சார்ஜ் ஆகும். நமக்கு தெரியும் நம்மளுடைய செல்போன் மொபைலுக்கு எவ்வளவு முக்கியம் சார்ஜ் பண்றதுன்னு. அதே போன்று உங்கள் உடல் சார்ஜ் ஆகிவிடும். ஆகவே கோபப்படுறவங்க, அடிக்கடி கோபப்படுறவங்களுக்கு நல்ல விதத்திலே கோபப்பட்டால், இந்த பவுலடிகள் சொல்வது போன்று கோபப்பட்டு அப்புறம் அதை எடுத்துடணும். அதுவே உங்களுக்கு உடல் ஆற்றலாக மாறி என்ன பண்ணுதுன்னா பயங்கரமான மன ஒரு உரத்தை கொடுக்கும், மனதிலே ஒரு தெளிவை கொடுக்கும். சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அப்படின்னா என்ன? கோபத்தை வெளியே எடுத்த பிறகு அது நல்ல குணமாக மாறிவிடும், பரிவாக மாறிவிடும், இரக்கமாக மாறிவிடும். யார் அந்த கோபத்தை வெளிப்படுத்தலையோ, கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோமோ, அதுதான் அமிலமாக மாறி நம்மையே அழித்து விடும்.